கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்த மனைவியை கள்ளக்காதலி, மகன் மற்றும் நண்பருடன் தீர்த்து கட்டிய கணவன் உட்பட 4 பேர் அதிரடி கைது. சிதம்பரம் அருகே பரங்கிப்பேட்டை ஜெயின் பாவா பகுதியை சேர்ந்த ஷேக் இஸ்மாயில், அவரது மனைவி பர்கத் நிஷா இருவருக்கும் திருமணமாகி சுமார் 15 ஆண்டுகளுக்கு மேல் இருந்து வரும் நிலையில், குழந்தைகள் இல்லாத நிலையில் இருவரும் முட்லூர் பகுதியில் உள்ள தனியார் உணவகம் ஒன்றில் வேலை பார்த்து வரும் நிலையில், அதே உணவகத்தில் வீரம்மாள் என்ற பெண்மணியும் பணியாற்றி வந்த நிலையில் ஷேக் இஸ்மாயிலுக்கும் வீரம்மாளுக்கும் கள்ளத்தொடர்பு ஏற்பட்டுள்ளது. இதனை அறிந்த ஷேக் இஸ்மாயில் மனைவி பர்கத் நிஷா பலமுறை கண்டித்துள்ளார். மேலும் கள்ளத்தொடர்பில் இருந்த வீரம்மாள் மற்றும் அவரது மகன் அகில்ராஜ் இருவரையும் அவதூறாக பேசி திட்டி வந்ததாக கூறப்படுகிறது. தொடர்ந்து இருவரையும் திட்டி வந்த நிலையில் ஒரு கட்டத்தில் பர்கத் நிஷாவை தீர்த்து கட்ட முடிவு செய்துள்ளனர். இதனையடுத்து கள்ளக்காதலி வீரம்மாள், அவரது மகன் அகில்ராஜ், அவரது நண்பர் அஜய் மூவரும் கொலை திட்டத்தை தீட்டியுள்ளனர். இதற்கு பர்கத் நிஷா கணவர் ஷேக் இஸ்மாயில் எனக்கும் தொந்தரவாக உள்ளது, என்ன செய்தாலும் எனக்கு பரவாயில்லை என்று தெரிவித்ததன் பெயரில் வீரம்மாளின் மகன் அகில்ராஜ், அவரது நண்பர் அஜய் நேற்று முன்தினம் இரவு வேலை முடித்துவிட்டு வீட்டிற்கு சென்ற பர்கத் நிஷாவை கீழே தள்ளிவிட்டு அவர் அணிந்திருந்த ஷால் மூலம் கழுத்தை நெரித்து தலையின் பின்பக்கத்தில் கடுமையாக தாக்கியுள்ளனர். இதில் பர்கத் நிஷா சம்பவ இடத்தில் உயிரிழந்தார். அவரை விபத்து நடந்தது போல சித்தரிக்க பரங்கிப்பேட்டை முட்லூர் சாலை பகுதியில் போட்டுவிட்டு அங்கிருந்து தப்பித்து சென்றுள்ளனர். நேற்று காலை அந்த பகுதிக்கு சென்ற பொதுமக்கள் பெண் ஒருவர் இறந்து கிடப்பதாக பரங்கிப்பேட்டை காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுக்கவே அங்கு சென்ற போலீசார் உடலை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை செய்த போதும் முதல் கட்ட விசாரணையில் இருசக்கர வாகனத்தில் சென்றபோது சாலை விபத்து ஏற்பட்டு உயிரிழந்ததாக தெரிவித்த நிலையில் காலில் அணிந்திருந்த செருப்பு அப்படியே இருந்தாலும் விபத்தில் ஏற்பட்ட அங்க அடையாளங்கள் எதுவும் இல்லாததால் சந்தேகமடைந்த போலீசார் கணவர் ஷேக் இஸ்மாயிலை தீவிர விசாரணை செய்தபோது அவர் பணியாற்றும் உணவகத்தில் பணி செய்யும் வீரம்மாள் என்பவரை கள்ளத்தனமாக காதலித்து மனைவி போல் நடத்தி வந்தது தெரியவந்தது. இதனையடுத்து அவரை விசாரணை செய்ததில் வீரம்மாள் அவரது மகனை கடுமையாக பர்கத் நிஷா அவதூறாக பேசி திட்டி வந்த நிலையில் அவரை கொலை செய்ய முடிவெடுத்ததாகவும் இதற்கு அவரது கணவர் ஷேக் இஸ்மாயிலும் உறுதுணையாக இருந்தது தெரியவந்தது. இதனையடுத்து கள்ளக்காதலுக்காக தனது மனைவியை கொலை செய்ய உறுதுணையாக இருந்த ஷேக் இஸ்மாயில், கள்ளக்காதலி வீரம்மாள், வீரம்மாளின் மகன் அகில்ராஜ், அவரது நண்பர் அஜய் உள்ளிட்ட 4 பேரையும் பரங்கிப்பேட்டை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். கள்ளக்காதலில் மனைவி தலையிட்டதால் கள்ளக்காதலி மற்றும் மகனுடன் சேர்ந்து மனைவி என்றும் பார்க்காமல் கொலை செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் உறவினர் மற்றும் பொதுமக்களிடத்தில் ஏற்படுத்தியுள்ளது.
நேற்றைக்கு அதிகாலை பி முட்லூரிலிருந்து பரங்கிப்பேட்டை வழியாக வரும் பொழுது ஒரு வயல்வெளியில் பரங்கிப்பேட்டையைச் சார்ந்த பர்கத் நிசா என்ற பெண்மணி மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். அவர் அருகே அந்த டூ வீலரும் கிடந்தது. அது பார்ப்பதற்கு ஒரு ரோடு ஆக்சிடெண்ட் மாதிரி தெரிந்தது. பட் இருந்தாலும் காயங்களை வைத்தும் கழுத்தில் இருக்கிற காயங்களை வைத்தும் இது ஒரு மர்மமான முறையில் இறப்பு நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால உடனடியாக சந்தேக மரணம் என்று வழக்கு பதிவு செய்யப்பட்டு பரங்கிப்பேட்டை காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கை கண்டுபிடிக்கும் பொருட்டு துணை கண்காணிப்பாளர் சிதம்பரம் லாமக் மற்றும் பரங்கிப்பேட்டை ஆய்வாளர் ஜெர்மின் லதா மற்றும் உதவி ஆய்வாளர்கள் செந்தில்குமார் மற்றும் சுரேஷ் முருகன் தலைமையில் வந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. தனிப்படைகள் வந்து தீவிர விசாரணை செய்தார்கள். இதில் வந்து தீவிர விசாரணை செய்ததில் இப்போ வந்து இதில் குற்றத்தில் ஈடுபட்ட அகில்ராஜ் அண்டு அஜய், இன்னொருவர் வந்து வீரம்மாள் மற்றும் ஷேக் இஸ்மாயில் போன்ற 4 நபர்களை வந்து பிடித்து விசாரணை செய்யப்பட்டு வருகிறது. இதில் என்னென்னா, இந்த ஷேக் இஸ்மாயில் என்பவர் வந்து பி முட்லூர் அருகே கிளாசிக் ஹோட்டலில் வந்து ஒரு மேனேஜராக பணிபுரிகிறார். ஸோ அதே ஹோட்டலில் வந்து அந்த பாத்திரங்கள் கழுவு வேலையை செய்வது வந்து வீரம்மாள். ஸோ 2 பேருக்கும் இடையே தொடர்பு ஏற்பட்டுள்ளது. இந்த ஷேக் இஸ்மாயில் தான் இறந்து போன பர்கத் நிஷாவோட கணவர் ஆவார். இவங்களுக்கு வந்து குழந்தைகள் கிடையாது. பட் இருந்தாலும் வந்து அவர் வந்து அந்த ஹோட்டலில் வந்து வேலை செய்துட்டு வருகிறார். வீரம்மாளுக்கும் இந்த பர்கத் நிஷாவுக்கும் வந்து இந்த ஷேக் இஸ்மாயிலுக்கும் வீரம்மாளுக்கும் வந்து தொடர்பு ஏற்பட்டு விடுகிறது. அதனால் இந்த பர்கத் நிஷா வந்து அடிக்கடி இந்த வீரம்மாளையும் அவருடைய மகன் அகில்ராஜையும் வந்து வார்ன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நீங்கள் வந்து என்னுடைய கணவர்கிட்ட வந்து தொடர்பு வைத்து கொள்ளக்கூடாது அப்படின்ட்டு. பட் இருந்தாலும் வந்து அந்த தொடர்பு வந்து கண்டினியூ ஆகுது. ஸோ அதன் பேரில் வந்து இந்த அகில்ராஜ், வீரம்மாள், இன்னொருத்தர் அஜய், இவங்க வந்து 3 பேரும் வந்து கூட்டாக முடிவு செய்து இந்த அம்மா வந்து அடிக்கடி வந்து நம்மளை வந்து திட்டுது, தொந்தரவு செய்து, அதனால் இந்த அம்மாவை வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்ற நோக்கில் தான் நேற்றைக்கு, அதாவது முந்தா நாள் இரவு வந்து பர்கத் நிசா வந்து வேலை முடித்துவிட்டு அந்த கிளாசிக் ஹோட்டல்லேருந்து நம்ம இதுக்கு வந்து பரங்கிப்பேட்டைக்கு வரும் வழியில் பின்னாடியே 2 சக்கர வாகனங்கள் இந்த அகில்ராஜும் அஜயும் வந்து அவங்கள வந்து தடுத்து நிறுத்தி அடித்து அந்த துப்பட்டாவில் வந்து கழுத்தை நெரித்து முகத்தில் வந்து காலால் எட்டி உதைத்தும் கொலை செய்ததாக அவங்க ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துள்ளார்கள். இப்போ வந்து அவர்களை வந்து கைது செய்திருக்கிறோம். மேற்கொண்டு விசாரணை செய்து வருகிறோம். இதில் வேறு யாராவது தொடர்பு இருக்கிறதா, இதுதான் இப்போதைக்கு நிலைமை.
சார், இப்போ எத்தனை பேரை வந்துட்டு கைது பண்ண போகிறோம்?
கொலையை யார் தூண்டுறாங்க சார்?
அது அந்த டீட்டெயில்
அதான் இதில் வந்து அகில்ராஜ், அஜய், அவருடைய நண்பர் அஜய், வீரம்மாள் அண்டு ஷேக் இஸ்மாயில் 4 பேர்.
ஏதாவது
கொலை யார்
வீரமாலுக்கும்
பாய்க்கு என்ன சார் சம்மந்தம் இருக்குது கொலையில்?
வீரம்மாள் பாய்க்கு தான் தொடர்பு, கள்ள தொடர்பு இருக்குது.
கொலையில்.
அவங்க தான் வந்து இந்த வீரம்மாள் தொடர்பை வந்து இந்த பர்கத் நிஷாவுக்கு பிடிக்கலை. ஸோ அதனால் வந்து அவங்க வந்து அடிக்கடி இந்த வீரம்மாளையும் அகில்ராஜையும் வந்து திட்டிக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் ஏன் என் கணவரோட வந்து தொடர்பு வச்சுருக்காங்க? அது சம்மந்தமாக காவல் நிலையத்திலையும் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. அது விசாரணை செய்யப்பட்டு கண்டித்து விட்டுருக்காங்க, இந்த மாதிரி தொடர்பு வைத்து கொள்ளக்கூடாது. அதையும் மீறி தொடர்பு வச்சது, ப்ளஸ் வந்து வீரம்மாளை வந்து அடிக்கடி திட்டுறது, அவர் பையனை திட்டுறது, இந்த அம்மா திட்டின உடனே ஸோ இந்த அம்மாவை ஏதாவது பண்ணணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் இந்த முடிவு எடுத்திருக்காங்க.
சார், எதை ஆயுதங்கள் எதை பயன்படுத்தப்பட்டதா இல்லை வெறும் துப்பாக்கி?
இல்லை, இதில் ஆயுதங்கள் எதுவும் பயன்படுத்தலை. துப்பட்டா வச்சு, ஏன்னா அந்த அம்மா சிங்கிள் ஆள் தான், இவங்க 2 பேரும் துப்பட்டா வச்சு கழுத்தை நிறுத்தி தான் கொலை செய்திருக்கிறார்கள். அதற்கான எவிடன்ஸ் தான் நமக்கு போஸ்ட்மார்ட்டத்துலேயும் கிடைத்திருக்கு.
இதுக்கு முக்கிய உடந்தை வந்து கணவர் தானா இல்லை வீரமல்லா சார்?
வீரம்மாள் தான் முக்கியம் கான்ஸ்பிரேட்டர். பட் கணவருக்கு தெரிந்து தான் இது நடந்தது.